எதிர்ப்புகளையெல்லாம் புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய அளவுக்கு சக்தி பெற்ற கிரகம் அப்படின்னா அது புதன் தாங்க. புதனை தான் புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட புதனை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் தான் மிதுன ராசி நேயர்கள். ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய அத்தனை விதமான பாவங்கள், அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஏழு ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்களை தீர்க்கக்கூடிய நேரம் ஆனது ஆரம்பமாயிடுச்சுங்க. அதாவது உங்களுடைய பாவங்கள் எல்லாமே தீர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறைய வாய்ப்புகளானது கிடைக்க போகுது. இதன் மூலமாக இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே வந்து தீரக்கூடிய நேரங்களில் தாங்க இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாகவே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் தேவையில்லாத பிரச்சனைகளில் எதுவும் நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க. அதுவும் குறிப்பாக அரசு வேலையில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப கவனத்தோடு உங்களுடைய பணிகளை வந்து நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதனால் கவனமாக இருங்க. தொழிலுக்கு நிறைய போட்டிகள் அப்படின்றவங்க ஏற்படத்தாங்க செய்யும். அப்படிப்பட்ட போட்டிகளை எல்லாத்தையுமே நீங்கள் உங்களுடைய யூகத்தால் வெற்றி பெற்று ரொம்பவே சிறப்பாக வந்து தாண்டி வருவீங்க. அதனால் பாதிப்புகளை பார்த்துலாம் நீங்கள் பயப்படாதீங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமை உங்கள்கிட்ட வந்து உருவாகுது. ஸோ அந்த திறமை தான் இப்போ உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. இது இல்லாமல் இன்னும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம் இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு என்னென்னா, இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் அதற்குரிய முயற்சிகளை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்குங்க. கட்டாயமாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் யாராக இருந்தாலுமே இந்த பயனை அடையணும் அப்படின்னு கண்டிப்பாக பிரார்த்தனை வந்து செய்துக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நேரும் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை மறக்காமல் வந்து பதிவு செய்யுங்க. இது அவங்களுக்கான பிரார்த்தனையாக இருக்கும். எப்போதுமே ஒரு கை தட்டினா சத்தம் கேட்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? இரு கை சேர்ந்து தட்டும் பொழுது தான் ஓசைகளானது கூட எழும்புது. அது மாதிரி நம்மளுடைய கூட்டு பிரார்த்தனைகளானது அவர்களுக்கு நிச்சயமாக அந்த பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களும் வந்து நல்ல ஒரு செய்தியை வந்து அடையணும். இந்த பதிவு பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே மிதுனராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு தான். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களை வந்து தாண்டி வரப்போகிறீங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, கிரகங்களின் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை பார்க்க போகிறீங்க அப்படின்றது எல்லாத்தையும் தான் இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ காதலில் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களும் அப்படிதாங்க. அவங்களுடைய மனம் அறிஞ்சு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செய்யும் பொழுது அவங்களுடைய அன்பை உங்களால் முழுமையாக வந்து பெற முடியும்.
ஸோ காதலுக்கு முக்கியமாக தேவையானது அப்படின்றது அன்பும் நம்பிக்கையும் தான். அதை ரெண்டையும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இனிமையாகவே வந்து இருக்குங்க. ஸோ புத்திசாலித்தனமாக அதுக்காக நீங்கள் நடந்துக்கணும். வியாபாரம் செய்யக்கூடிய மிதுனம் ராசி நேயர்கள்லாம் உங்களுடைய வியாபாரத்தை எப்படியாவது பெருக்கணும், என்ன மாதிரியெல்லாம் அதற்கு வழிகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் யோசிப்பீங்க. சொல்லப்போனால் இது வரைக்கும் இல்லாத நிலையில இருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் இப்போ நகர போகிறீங்க அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். கண்டிப்பாக இது உங்களுடைய தொழிலுடைய முதல் கட்ட முன்னேற்றமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க அடுத்து விரிவுபடுத்தலாமா, வேறு ஏதாவது ஒன்று செய்யலாமா அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்க வேணாங்க. நீங்கள் தாராளமாக செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக நடக்க போகுது. மேலும் உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக ஏதாவது ஒரு வகையில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக அவங்கள நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குடும்பத்தோடு உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு முறை போயிட்டு வழிபாடு செய்துட்டு வந்துடுங்க. அது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸோ குலதெய்வம் தான் எப்போதுமே நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடியவங்க. நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலுமே கூட, ஆபத்துக்கள் வந்தாலுமே கூட, யாரோ ஒருவர் மூலமாக நமக்கு உதவி கிடைக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக குலதெய்வமாக தாங்க இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வழிபாடுகள் வந்து செய்யுங்க. மேலும் இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் நிறைய அக்கறை வந்து காட்டக்கூடியவங்களாக மிதுனராசினியர்கள் வந்து இப்போ இருக்கீங்க. அதனால் இந்த டைமில் அதெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப லாபம் கிடைக்கும். கண்டிப்பாக எடுத்து செய்யுங்க. மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் இது போன்ற தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் உங்களுடைய தொழிலில் பார்த்தீங்கன்னா உயர்வை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. நீண்ட காலமாக இழுபறியாக இருக்கக்கூடிய வழக்குகளை கூட இப்போ உங்களால் முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஸோ நீங்கள் செய்யக்கூடிய வழக்கு உங்களுக்கு வெற்றிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக இந்த டைமில் ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை தான் மிதுன ராசினியர்கள் வந்து அடைய இருக்கீங்க. இருந்தாலுமே கூட சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கண்ணும் கருத்துமாக வந்து செயல்படணும். குடும்பத்துக்காக பொதுவாகவே தியாகம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னா அது மிதுனராசினியர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா கணக்கு பார்த்து வந்து செலவு செய்வாங்க. அவங்களுக்காக என்ன செய்யலாம், எப்படி சேமிக்கலாம், அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் ரொம்ப தியாக உணர்வு அவங்கள்ட்ட அதிகமாகவே இருக்கும். எப்படியாவது அவங்களுக்கு நம்ம உதவி செய்திடணும் அப்படின்ற எண்ணம் இவங்கள்ட்ட வந்து அதிகமாகவே இருக்கும். இந்த டைமில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து சிறப்பாக இருக்குங்க. அதாவது நீங்கள் நீண்ட நாட்களாக கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான சலுகைகள் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்கும். அதனால் கவலைப்படாமல் இருக்கலாம். உங்களுடைய வேலைகளை நீங்கள் சந்தோஷமாக வந்து செய்யுங்க. மேலும் இந்த காலகட்டங்கள் மகிழ்ச்சிக்கு எந்த விதமான குறைவுமே வந்து இருக்காது. சிறப்பான ஒரு பலன்கள் வந்து கிடைக்கும். வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்ககிட்ட இருந்து வியாபாரிகள் யாராவது கடன் கேட்பாங்க. அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அது திரும்பி வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். கொடுத்துட்டு பின்னாடி வருத்தப்படுறதை விட அதை கொடுக்காமலே இருக்கிறது ரொம்பவே நல்லது தானே. ஸோ கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிங்க. கொடுக்கறத வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது.
வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது குடும்ப தலைவிக்கு எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு பணம் கிடைக்கும். அதனால் பணம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் உங்களுக்கு பெருசாக இருக்காது. மாமியார் மருமகள் ஒரே வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவுகளுக்குள்ள கூட ஒரு மேன்மையானது இருக்கும். ஒரு நல்ல ஒரு பாண்டிங் வந்து கிடைக்கும். மாமியார் மருமகளுடைய உறவு சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வீட்டுக்கு விருந்தினர்களுடைய வருகை வந்து ஏற்படுங்க. இவங்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கும். கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கனவுகள் வந்து பலிக்க போகுதுங்க. நீங்கள் என்ன பெரிய ட்ரீம் வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் இப்போ வந்து நினைவாகக்கூடியதை கண்கூடாவே வந்து பார்க்க போகிறீங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து இந்த டைமில் நடக்க இருக்குது. அதே போல் கலைஞர்களுக்கும் அப்படிதாங்க. வெளி மாநிலத்தில் இருந்து வேறு மொழி பேசக்கூடியவங்க கூட நீங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் வரும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்துங்க. புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர்த்தோடைய வேலைக்கு செய்கிறதுக்காக உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதெல்லாம் முழுமையாக கவனமாக படிச்சுட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போடுங்க. அதே போல் வேலை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் வந்து இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ மொத்தமாக இந்த ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளால் சின்ன சின்ன விஷயங்களில் உங்களுக்கு அலைச்சலானது இருக்கத்தான் செய்யும். என்னதான் அலைச்சலும் சிரமங்களும் நீங்கள் சந்தித்தாலுமே கூட உங்களுடைய வேலையில் உங்களுக்கு கடைசியாக கிடைக்கக்கூடியது என்ன அப்படின்னா வெற்றி தாங்க. அதனால் நீங்கள் எவ்வளோ அலைஞ்சு திரிஞ்சு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அந்த விஷயத்தை செஞ்சு முடித்தாலும் கடைசியாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கிது பார்த்தீங்களா, அந்த வெற்றி கிடைக்கிது பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய விஷயம். அது நீங்கள் பட்ட அத்தனை விதமான கஷ்டங்களையும் உங்களுக்கு மறக்க செய்யும். அந்த அளவுக்கு வெற்றி வாகை வந்து சூடக்கூடிய ஒரு நபராக தான் மிதுனராசினியர்கள் வந்து இருக்கீங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய எல்லா பணிகளுமே வந்து சிறப்பாக செய்து முடிப்பீங்க. என்னென்ன விஷயங்கள் நீங்கள் பெண்டிங்கில் வச்சுருக்கீங்க, இதை அப்புறம் செய்யலாம் அப்புறம் செய்யலாம் அப்படின்னு என்னெல்லாம் ஒதுக்கி வச்சுருக்கீங்களோ அதை எல்லாத்தையுமே இந்த டைமில் சிறப்பாக உங்களால் செய்து முடித்து நிறைவேற்றிக்க முடியுங்க. வேலைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையுமே நீங்கள் திட்டமிட்டபடி முடிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டைமில் வந்து செய்யுங்க. பணியிடத்துலையும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நிலவி வரக்கூடிய பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் இது எல்லாமே வந்து நீங்கள் போகுது. ஸோ இது மாதிரியான சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு விலகிறதுனால உங்களால் வந்து சந்தோஷமாக இருக்க முடியும். எப்படிப்பட்ட சூழ்நிலையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு திறமையும் உங்ககிட்ட வந்து அதிகரிக்க போகுது. அதற்குரிய மனநிலைகளை நீங்கள் வந்து ஏற்படுத்திக்க போகிறீங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுனால சிறப்பாகவே உங்களால் இருக்க முடியும். மேலும் சொல்லப்போனால் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாமே வந்து அதிகரிக்க போகுதுங்க. குடும்ப வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சிறப்பான ஒரு வாழ்க்கையில் தான் வாழ போகிறீங்க. நிறைய நன்மைகள் உங்களுக்கு நடக்க இருக்குது. என்னென்னலாம் நடக்க இருக்குது அப்படின்றத பற்றி, என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி நிறைய விஷயங்களை இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் நம்ம தினம்தோறுமே பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதையெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
கூடவே ஆன்மீக ரீதியாக கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகளை பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு மிதுனராசி நேயர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருக்கோமூர் அப்படின்னு இடத்துல இருக்கக்கூடிய காளமேக பெருமாளை நீங்கள் போய் வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா சூழக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் தூர ஓடுவதற்கு இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை மட்டும் கட்டாயமாக வந்து செய்து பாருங்கள். மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்தி.